இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்ட 1950-சனவரி-25 தினத்தினை சிறப்பிக்கும் பொருட்டு, கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில், தேசிய வாக்காளர் தினம்-2026 னை முன்னிட்டு, “எனது இந்தியா எனது வாக்கு” என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு, இந்திய ஜனநாயகத்தின் இதயத்தில் இந்திய குடிமகன் என்ற வாசகத்துடன் மாவட்ட அளவில் பல்வேறு வாக்காளர் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக, தேசிய வாக்காளர் தினம்-2026 னை முன்னிட்டு தேசபந்து மைதானத்திலிருந்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம், நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும், சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம் என்ற உறுதிமொழியினை நகர்மன்ற தலைவர் மாதவன் தலைமையில் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர். பின்னர் பேரணி தேசபந்து மைதானத்திலிருந்து புறப்பட்டு மெயின் பஜார், தெப்பக்குளம் மேற்கு, தெற்கு பஜார் வழியாக நகராட்சி அலுவலகத்தை வந்தடைந்தது. பேரணியில் நகர்மன்ற தலைவர் மாதவன், நகராட்சி ஆணையாளர் விஜயகுமார், திமுக பொதுக்குழு உறுப்பினர் RB Mathiyazhagan மற்றும் நகராட்சி அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள், பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
என் வாக்கு என் உரிமை. என் வாக்கு என் உரிமை. என் வாக்கு என் உரிமை. எனது வாக்கு விற்பனைக்கல்ல. எனது வாக்கு விற்பனைக்கல்ல. உங்கள் ஓட்டுதான் உங்கள் வாக்களிப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை.
நல்லா இருக்கீங்களா?
வாக்கு என் உரிமை. என் வாக்கு என் உரிமை. எனது வாக்கு விற்பனைக்கல்ல.